செல்லக்குட்டி, என்ன பண்ணுறீங்க தூங்காமல்? பட்டு, நைட் டைம்னா தூங்கணும் சாமி. இப்படி வெறிக்கி வெறிக்கி பார்த்துட்டு இருந்தால் அம்மா எப்போ தூங்குறது? ஏ செல்லக்குட்டி, செல்லக்குட்டி, எப்படி பார்த்துட்ருக்கு தங்கக்குட்டி பாருங்க, தூங்காமல். பகலெல்லாம் தூங்கி போடுறது, நைட்டானால் இப்படி முழிச்சிட்ருக்கிறது. நீ அமெரிக்காவில் பிறந்திருக்கன்னு நினப்பா? என் தங்கக்குட்டி 2 மணி 1 மணிக்கு தூங்குறது. ஆ, என்ன நினைப்பாங்கல்லாம் நம்மள? புஜ்ஜுக்குட்டி எப்படி பார்த்துட்ருக்கு பாரு வீடியோவை. செல்லக்குட்டி, பட்டுக்குட்டி, எப்படி பார்க்குது பாப்பா? ஏ சாமி, தங்குட்டி, தங்குட்டி, என்ன பண்ணுறதுனே தெரியாமல் பாவம் யோசனை பண்ணிகிட்ருக்கு. என்ன பண்ணலாம் இப்போது? ஏச்செல்லாம் என்னை திட்டிகிட்டு இருக்க தானே நீ? ஏ, நீ என்ன வேணால் பண்ணு, நான் தூங்க மாட்டேன்னு. ஏ பட்டு, பட்டு, ஏ சாமி, தூங்கலாமா? எனக்கு தூக்கமாக வருதுடி செல்லக்குட்டி. பாய்.